விழுப்புரம் மாவட்டத்தில் வனநிலத்தில் பென்சில் மரம் வெட்டப்படுவதாக நமக்கு செய்தி வந்தது. அது ஆடியோ வீடியோவும் பார்த்தேன். பார்த்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட்டது, கோட்டாட்சியருக்கு அனுப்பப்பட்டது, கோட்டாட்சியருக்கு கூறப்பட்டது. இந்த துறை எதுவுமே நடவடிக்கை இல்லை. மரக்காணம் தாசில்தாரும் வனத்துறையும் லஞ்சம் வாங்குவதாக கூறப்பட்டது, அதையும் அனுப்பப்பட்டது. வனத்துறை அதிகாரி வந்து என்னுடைய இடம் கிடையாது, அது வந்து டாமின் குவாரி உடைக்கிறாங்க, அவங்க பண்ண வேலை, புறம்போக்கு எங்கள் இடம் கிடையாது அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்தாரு. மாவட்ட ஆட்சியர் வந்து விளக்கம் கொடுப்பாங்க, வருவாய்த்துறை விளக்கம் கொடுப்பாங்க, விளக்கம் கொடுத்தா அதையும் வெளியிட தயார் இருக்கணும். இதே போல் ஏற்கனவே 10 மரம் பனை மரத்தை 1000 மரம் அப்படி அழிக்கப்பட்டது மஞ்சு குரூப்புக்காக. இதே மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்தில் கோட்டாட்சியர் புகார் பெற்ற இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை. திட்டிவனம் வட்டாட்சியர் மீது புகார் என்னால் தரப்பட்டுள்ளது. முருகன் பேரில் பல கோடி நிலங்கள் மோசடி செய்யப்பட்டு பட்டா மாற்றப்பட்டு வருகிறது. பஞ்ச நிலங்கள் பட்டா மாற்றப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. டிசிபி அப்படி தரப்படுகிறது. மேலும் மாவட்ட நிர்வாகமே சீரழிந்து விட்டது. என்னுடைய புகார் 700 புகார்கள் பதில் தர முடியாத முழிக்கிறார்கள். மேலும் ஒன்று கூட தீர்வு காண முடியவில்லை. இந்த 20 வருஷத்தில் அவ்வளவு கோப்புகளை எவ்வளவு ரெவன்யூ கெடுக்க முடியுமோ கெடுத்து விட்டார்கள். இலவச ஒப்படை கோப்புகளே இல்லை. ஆனால் பட்டா மாற்றி அது பல கோடி கடன் பெறப்படுகிறது வங்கிகளில். இவர்கள் சான்றால் இந்த வங்கிகளும் ஏமாற்றப்படுகிறது. இது வந்து காரணம் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் சேர்ந்து செய்கிறது இந்த பணியை. பல குவாரிகள், கள்ள குவாரிகள், கள்ள வருவாய் அதிகமாக காண்கிறது. இந்த 20 வருஷ அதிகாரிகளும் சரியான செயல்பாடு இல்லை. இதை என் ஆதாரப்பூர்வம் நிரூபிக்க என்னுடைய புகாரை எங்கே இருந்தாலும் எடுத்து வந்து சமர்ப்பிக்க தயார். மாவட்ட ஆட்சியர் புகாரை வாங்கி கீழே பார்வை பண்ணுவார் அல்லது தேவையில்லாத பார்வை செய்வார்கள். தலைமைச் செயலகத்தில் இதுதான் நடக்கிறது. தலைமைச் செயலகத்தில் பல முறை நடந்து இந்த ஒரு 2 மாத காலமாக தகவல் உரிமையாளர்கள் கேட்டாலும் எந்த நம்பர் இல்லாமல் ஆணையத்தை அனுப்பப்பட்டது, இணை ஆணையத்தை அனுப்பப்பட்டது என்கிறார்கள். ஒரு சின்ன தபால் கூட போடுவதில்லை. நாங்கள் ஒரு புகாருக்கு 400 ரூபாய் இருந்து 1000 ரூபாய் செலவு பண்ணி தருகிறோம். 1000 புகார். இந்த புகார்கள் இதில் ஊரில் பார்த்து கணக்குகளை பார்த்து இந்த மோசடி எப்படி நடந்துள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் விளக்கமாக தரப்படுகிறது. அவர் பார்வை செய்வார் தாசில்தாருக்கு. தாசில்தார் வாங்கி குப்பையில் குப்பை வச்சு வைத்துக் கொள்கிறார், பதில் பதிவதில்லை. இதன் மீது தமிழக அரசு, தமிழக முதல்வர் சிந்தனை செலுத்துவாரா? வருவாய்த்துறை அதிகாரி சிந்தனை செலுத்துவாரா? வருவாய்த்துறை அமைச்சர் போன் கூட எடுப்பதில்லை. பல முறை தொடர்பு கொண்டோம். வாட்ஸ்அப்பிலும் அவருக்கு அனுப்பி அனுப்பி பார்த்தோம். வருவாய்த்துறையில் கொள்ளையிடப்படுகிறது. மேலும் வருவாய்த்துறை தான் மோசம் அதிகமாக விழுப்புரம் மாவட்டத்தில் அளிக்கப்பட்டுள்ளது கொள்ளை. பல நிலங்கள் இல்லாத நிலங்கள் பட்டா மாற்றப்படுகிறது, பத்திரப்பதிவு செய்யப்படுகிறது.
இதனால் பல கோடி வங்கிகள் ஏமாறுகிறது. நில மோசடி செய்பவர்கள் ஈஸியாக ரியல் எஸ்டேட் என்று விற்பனை செய்கிறவர்கள் சட்டம் ஒழுங்கு கடந்த காலத்தில் மேலும் ஏற்படும் பஞ்சம் பூரா பட்டா மாற்றப்பட்டு டிசிபி தரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது பட்ட மனையாக. இது சாதாரண ஏழை கொப்புகள் வராது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலோ வருவாய்த்துறை அலுவலகத்திலோ பல ஆயிரங்கள் லஞ்சம் தந்தாலும் வரும். ரியல் எஸ்டேட்டுக்காரருக்கு இரவோடு இரவாக சென்னை வரை செல்லும் பேப்பர். காரணம் வந்து இங்கு ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு லீஸுக்கு தரப்பட்டது. மின் பக்கம் பஞ்சம் அதை கேன்சல் செய்து உடனடியாக. காரணம் அரசியல், அடுத்தது செல்வாக்கு. அதே வந்து அட்வர்டைஸ் கம்பெனிக்கு 20,000 ரூபாய் சென்னை இங்கு யாருக்குமே தெரியாமல் லீஸுக்கு அக்கௌண்ட் சொல்லி செல்கிறது மெட்ராஸுக்கு பேப்பர். மெட்ராஸிலிருந்து திருப்பப்பட்டுள்ளது நம்ம புகாரின் பேரில். இந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் என்ன இது? இதே போல் மாவட்ட நிர்வாகம் சீர்கெடுகிறது. மாவட்ட ஆட்சியர் பேரில் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சி கிடையாது. அவரால் அந்த இடத்தில் உட்கார்ந்து இது அரசியலாக என்ன காரணமோ வேலை நடைபெறவில்லை, அவர் அனுப்புகிறார். எதிர்க்கு பேசுவது கரெக்டாக தான் இருக்கிறது. ஆனால் எந்த வித முன்னேற்றம் கீழ் அதிகாரிகள் அவர் மதிப்பதே இல்லை. இதனால் மாவட்ட நிர்வாகம் சீர்கெட்டுள்ளது. விரைவில் இவருடைய பதில் காணப்படும். நீதிமன்றம் நாடியால் கட்டாயம் இந்த குற்றம் களையப்படும். முதல்வருக்காக இது தெரிவிக்கப்படுகிறது. முதல்வர் என்ன செய்கிறார் பார்ப்போம்.